நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுசு புதுசாக இந்தியா நவீனமான ஆயுதங்களை இறக்கிக்கிட்டே இருந்தால் நாங்கள் என்னப்பா பண்ணுறது அப்படின்னு சொல்லி சீனாவும் பாகிஸ்தானும் திக்குமுக்காடுற விதத்தில் இப்போ இந்தியா வந்து ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. நம்மளுடைய நேவி சீஃப் வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸ் நம்ம எல்லாத்துக்குமே வந்து கொடுத்துருக்கிறாரு. SSBN submarines வந்து இந்தியா கிட்ட ரெண்டு இருக்குது. ஒன்று INS Arihant, இன்னொன்று INS Arighaat. இப்போ மூணாவதாக SSBN சப்மரைனை வந்து ஒரு சப்மரைனை INS அரிந்தாமனை நம்ம கூடிய விரைவில் கமிஷன் பண்ண போகிறோம் அப்படின்னு இந்தியன் நேவி சீஃப் வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ இது பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் மிக கலக்கமான ஒரு செய்தி. ஸோ அது என்ன அந்த சப்மரைன், அதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்றத வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ முன்னாடி Siddhu Mohan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நேரத்தில் இந்தியன் நேவி சீஃப் வந்து இந்த விஷயத்தை பற்றி ஏன் சொல்லியிருக்கிறாரு? டிசம்பர் 4ஆம் தேதி இந்தியன் நேவி டே. ஸோ எப்பயுமே இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் டே வருது, இல்லை இந்தியன் நேவி டே வருது, இந்தியன் ஆர்மி டே வருது அப்படின்னா அந்த நாளைக்கு கொஞ்சம் முன்னாடி அந்தந்த தளபதிகள் வந்து ப்ரெஸ் மீட் கொடுப்பாங்க. இந்த மாதிரி என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணோம், இதுக்கு முன்னாடி இந்த ஒரு வருஷத்தில் என்னென்ன வேலைகள்லாம் செஞ்சுருக்கிறோம், இனி அடுத்து என்னென்ன பிளான்ஸ் இருக்குது அப்படின்றலாம் வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இப்போ நம்மளுடைய இந்தியன் நேவி சீஃப் வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெளிவுபடுத்தி இருக்கிறாரு. அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான விஷயம்தான் இந்த INS அரிந்தாமனினுடைய இண்டக்ஷன். பொதுவாக அந்த SSBN submarine வந்து நம்ம முக்கியமாக சீனாவுக்கு அகேன்ஸ்டாக கொண்டு வர்றது தான். ஏற்கனவே ரெண்டு சப்மரைன் வந்து நம்ம கொண்டு வந்துட்டோம். இப்போ மூணாவது ஒன்று கொண்டு வர போகிறோம், நாலாவதாக ஒன்று கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்துட்டு இருக்கு. ஸோ இது எதுக்கு அப்படின்னா அஷ்யூர்டு ரிட்டாலியேஷன். ஒரு நியூக்ளியர் வார் வருது, இல்லை ஒரு பெரிய ஃபுல் ஸ்கேல் வார் வருது அப்படின்னா சீனாவினுடைய நகரங்களை அழிப்பதற்காக தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். முக்கியமாக இதில் நம்ம இண்டெக்ட் பண்ணியிருக்கக்கூடிய மிசைல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா K4 missile. அதனுடைய ரேஞ்ச் வந்து 3500 கிலோமீட்டர். ஸோ இந்திய பெருங்கடலில் சீனாவுக்கு க்ளோஸாக கொஞ்சம் போயிட்டு சேஃபான ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு யாராலும் கண்டறிய முடியாத ஒரு இடத்துல இருந்துக்கிட்டே இந்த சப்மரைனால் ஒரு தாக்குதலை நிகழ்த்த முடியும். அதுவும் ஒரு ரிட்டாலியேஷன் இந்த சப்மரைனை நோக்கி வந்ததுன்னா கூட ஈஸியாக சர்வைவ் ஆயிட முடியும். ஏன்னா ரொம்ப சேஃபாக அண்டர் வாட்டரில் ரொம்ப ஆழமான ஒரு இடத்துல நியூக்ளியர் சப்மரைன்ஸ் வந்துட்டு இருக்கும். கன்வென்ஷனல் டீசல் சப்மரைன்ஸ் மாதிரி வந்துட்டு இது கிடையாது. பல மாதங்கள் யாருக்கும் தெரியாத மாதிரி நீருக்கடியில் வந்துட்டு இது சேஃபாக இருக்கும். சரி, இப்படி நம்ம சைனாவுக்கு அகேன்ஸ்டாக இந்த சப்மரைனை கொண்டு வந்திருக்கிறோம். பாகிஸ்தானுக்கு இதனால் என்ன ஒரு பெரிய சிக்கல் அப்படின்ற வந்து நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ இந்த சப்மரைனுடைய எண்ணிக்கை வந்து நம்ம அதிகப்படுத்திக்கிட்டே போயிட்டு இருக்கிறோம். அதனுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. ரஷ்யாவினுடைய அசிஸ்டன்ஸில் தான் ஒரு நியூக்ளியர் சப்மரைனை நம்ம டெவலப் பண்ணுறோம். முக்கியமாக பெரிய அளவுக்கு எல்லா வேலையும் நம்ம பார்த்துக்கிறோம். அந்த நியூக்ளியர் ரியாக்டர் அதில் இருக்கக்கூடியது வந்து ரஷ்யாவினுடைய அசிஸ்டன்ஸில் நம்ம பண்ணுறோம். சரி, இப்போது இந்த சப்மரைன் எண்ணிக்கை அதிகமாகிறதுனால பாகிஸ்தானுக்கு அகெயின்ஸ்டாக பெர்மனெண்ட்டாக அந்த நியூக்ளியர் சப்மரைன்ஸை ஒரு சில சப்மரைன்ஸை நம்ம டெப்ளாய் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பாகிஸ்தான் என்ன ஒரு பெரிய சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஆப்ரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தான் நேவி வந்து வெளியே வர முடியலை. பெரிய அளவுக்கு அச்சப்பட்டு அவங்களுடைய கோஸ்டல் ஏரியா ஒட்டியே வந்துட்டு இருந்தாங்க. அதையும் இப்போ நம்மளுடைய ஆர்மி நேவி சீஃப் வந்து சொல்லியிருந்தார். ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்தியாவினுடைய கேரியர் பேட்டில் குரூப்பை பார்த்து, அதாவது நம்மளுடைய INS Vikrant அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய போர்க்கப்பல்களை பார்த்து பாகிஸ்தான் வெளியே வர்றதுக்கு யோசிச்சாங்க. ஒரு பிரச்சனை வேணாம், மோதல் வேணாம்னு அவாய்ட் பண்ணிட்டு பயந்து சேஃபாக வந்து கரையை ஒட்டியிருந்தாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். ஸோ இப்போ இந்த சப்மரைன் வர்றதுனால என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா, இந்த சப்மரைனில் 12 K-15 missiles வந்து இண்டெக்ட் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லாட்டி 4 K-4 missile வந்து இண்டெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த K-15 மிசைலினுடைய ரேஞ்ச் வந்து 750, 750 கிலோமீட்டர்ஸ். ஸோ ஒரு சேஃபான டிஸ்டன்ஸில் இருந்துக்கிட்டு பாகிஸ்தானினுடைய துறைமுகத்தையோ இல்லை பாகிஸ்தானினுடைய போர்க்கப்பலையோ இந்த நீர்மூழ்கி கப்பலால் அடித்து காலி பண்ண முடியும். ஒரு சப்மரைனில் 12 மிசைல், 12 மிசைல் அப்படின்றது சாதாரண ஒரு எண்ணிக்கை வந்து கிடையாது. ஸோ இப்போ நம்ம வருங்காலத்தில் இந்த நீர்மூழ்கி கப்பல் இன்னும் நிறைய எண்ணிக்கையில் நம்ம டெவலப் பண்ணுறோம், ஒரு ரெண்டாவது நம்ம பாகிஸ்தான் சைடு டெப்ளாய் பண்ணுறோம் அப்படின்னா பாகிஸ்தானினுடைய கதை முடிந்தது. ஸோ பதிலுக்கு பாகிஸ்தான் கிட்ட இந்த நீர்மூழ்கி கப்பல் அடிக்கிற அளவுக்கு லாங் ரேஞ்ச் வெப்பன்ஸ் கிடையாது. ஸோ நம்மளுடைய நீர்மூழ்கி கப்பல் ஒரு சேஃபான ஒரு இடத்துல வந்துட்டு இருக்கும். ஆனால் பாகிஸ்தான் ஈஸியாக அடிச்சிட முடியும். ஆனால் பாகிஸ்தானால் அப்படி பண்ண முடியாது. ஒரு கான்ஃப்ளிக்ட் வருது அப்படின்னா இந்தியாவினுடைய போர்க்கப்பல்கள் பாகிஸ்தானை விட்டு கொஞ்சம் சேஃபான டிஸ்டன்ஸ்லேருந்து அடிக்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட பிரம்மோஸ் மிசைல் இருக்குது, ஆயுதங்கள் இருக்குது. ஆனால் இந்த நீர்மூழ்கி கப்பல் அதை விட இன்னும் சேஃபான ஒரு டிஸ்டன்ஸில் இருந்துக்கிட்டு ஆப்ரேட் பண்ண முடியும். இன்டர்நேஷ்னல் வாட்டரில் ஈரானினுடைய அந்த கோஸ்ட்லேருந்து தள்ளி இன்டர்நேஷ்னல் வாட்டர் சைடு இருந்துட்டு கூட விஷயங்களை செய்ய முடியும். எந்த இடத்துலேருந்து ஆப்பு வருது அப்படின்றது பாகிஸ்தானுக்கு தெரியாது. அதனால தான் சொல்கிறேன், இந்த நீர்மூழ்கி கப்பல் பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை வந்து ஏற்படுத்தும். இப்போ நம்ம நேவி சீஃப் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஆப்ரேஷன் சிந்தூரில் இந்தியாவினுடைய அக்ரெசிவ் போஸ்டரால் நம்ம ரொம்ப தாக்குதல் நிகழ்த்துற மாதிரி போர்க்கப்பல்லாம் டெப்ளாய் பண்ணியிருந்ததுனால பாகிஸ்தான் இன்டென்ஷனலாக ஒரு கான்ஃப்ளிக்டை கடலில் அவாய்ட் பண்ணாங்க. ஏன்னா அவங்களுக்கு பெரிய டோட்டல் டேமேஜ் ஏற்பட்டுரும் அப்படின்றது தெரியும். அதனால் கோஸ்ட்டை ஒட்டியே வந்து அவங்க இருந்தாங்க அப்படின்னு நம்மளுடைய நேவி சீஃப் வந்து சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நேவி மெயின்டைன் பண்ண அந்த பொசிஷன்னால் பாகிஸ்தானுக்கு வர்த்தக கப்பல்கள் வருவதற்கு தயங்குனாங்க. ஏன்னா இந்தியா ஒரு போர் தொடுக்கிற மாதிரியான ஒரு பொசிஷனில் இந்தியன் நேவி இருக்கிறாங்க. ஸோ எப்படி அப்போது மெர்ச்சன்ட் நேவி வந்து உள்ளே வருது? ஸோ அதனால அந்த ஆப்ரேஷன் சிந்தூர் சமயத்தில், ஆப்ரேஷன் சிந்தூருக்கு முன்னாடி பலத்த போர் பயிற்சிகள் இருந்தன, ஒரு பதட்டமான சூழ்நிலை வந்துட்டு இருந்தது. அந்த சமயத்துலேயும் சரி, அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்துட்டு இருந்த சமயத்துலேயும் சரி, அதுக்கடுத்து சில நாட்கள் இந்த சமயத்தில் பாகிஸ்தானுக்கு வர்த்தக கப்பல்கள் எதுவுமே வரல. அதனால் பாகிஸ்தானுக்கு ஒரு ஃபைனான்ஷியல் ஸ்ட்ரெயின் அப்படின்றது ஒரு ஷார்ட் பீரியடில் ஏற்பட்டது அப்படின்னு நேவி சீஃப் சொல்லியிருக்கிறார். எதிர்காலத்தில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு போர் வருது அப்படின்னா இந்தியாவுக்கு ஒரு முழுமையான வெற்றியை தேடித்தரப்போவது இந்தியன் நேவி தான். ஒரு விஷயம் நம்ம இன்னும் கிளியராக என்ன சொல்லிடலாம் அப்படின்னா, இந்த SSBN சப்மரைன்ஸினுடைய எண்ணிக்கை அதிகமாகிறதுனால அதுக்கு நம்ம நிறையா நியூக்ளியர் வெப்பன்ஸ் வந்து கொடுத்தாகணும். அதில் இருக்கக்கூடிய மிசைல்ஸில் நியூக்ளியர் வெப்பன்ஸ் வந்து நம்ம டெப்ளாய் பண்ணுவோம். அதனால் இந்தியாவினுடைய நியூக்ளியர் வார்ஹெட்ஸினுடைய எண்ணிக்கையும் பெரிய அளவுக்கு அதிகரிக்க போகுது. ஸோ இப்போ நம்மளுடைய நேவி சீஃப் இன்னும் மற்ற விஷயங்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்த கடந்த காலகட்டத்தில் ஆன்டிபைரசி ஆப்ரேஷனில் இந்தியன் நேவி சிறப்பாக செயல்பட்டது. கிட்டத்தட்ட 52 பைரேட்ஸை வந்து நம்ம ரீசெண்ட் ஆப்ரேஷன்ஸில் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். தொடர்ச்சியாக 40 போர்க்கப்பல் எதற்கு அப்படின்னா இந்தியாவினுடைய அந்த வர்த்தக போக்குவரத்தை பாதுகாப்பதற்காக அரேபியன் சீல வந்து நம்ம டெப்ளாய் பண்ணியிருக்கிறோம். இந்த சொமாலி பைரேட்ஸ்க்கு அகேன்ஸ்டாக, அது மட்டும் இல்லாமல் ஹவுத்தீஸ் வந்து இப்போ ரீசெண்டாக ரொம்ப இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக மெர்ச்சன்ட் ஷிப்ஸ் வந்து தாக்கி வந்துட்டு இருக்கிறாங்க.
ஸோ அவங்கள்ட்ட இருந்து பாதுகாப்பு கொடுப்பதற்காக இந்திய நேவி சிறப்பாக செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நம்மளுடைய நேவி சீஃப்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ அடுத்து ஒரு முக்கியமான இமேஜ் வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ ரீசெண்டாக தான் என்டிடிவிக்கு இந்த இமேஜ் வந்து கிடச்சிருக்கு. பாகிஸ்தான் ஏர்பேசஸ்க்கு ஏற்பட்ட அந்த டேமேஜ் இமேஜ்லாம் வந்து நம்ம முன்னாடி பார்த்துருப்போம். ஆனால் ஹை ரெசல்யூஷன் இமேஜ், ஒரு க்ளோஸ்அப் இமேஜ் வந்து இப்போ கிடச்சிருக்கு. நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கூர் ஏர்பேஸில் ஒரு ஹேங்கரை இந்தியா டோட்டலாக டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறாங்க. அந்த புகைப்படத்தை தான் வந்து நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ ஒரு ஹேங்கரை காலி பண்ணுறது அப்படின்றது அவ்வளோ ஈஸியான ஒரு காரியம் வந்துட்டு கிடையாது. இந்தியா டோட்டலாக ஒரு ஹேங்கரை டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் அந்த ஹேங்கர் அந்த பார்ட்டையே ஒட்டு மொத்தமாக அந்த புல்டோசரை வச்சு கிளியர் பண்ணிவிட்டு பாகிஸ்தான் அந்த இடத்துல புது ஹேங்கர் வந்து கட்ட போகிறாங்க. ஒரு ஹேங்கரை ஒரு மிசைலால் டேமேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரொம்ப ஹெவியான மெட்டல்ஸின் மூலமாக ஃபைட்டர் ஜெட்ஸுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக ஹேங்கரை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஃபைட்டர் ஜெட் ஹேங்கர்ஸும் வந்துட்டு அப்படி தான். ஏன்னா ஃபைட்டர் ஜெட்டோட விலை வந்துட்டு உங்களுக்கு தெரியும், அதை சேஃபாக வந்துட்டு வச்சுக்கணும். ஸோ அது எல்லாத்தையும் மீறி அந்த ஹேங்கரை ஒன்று வந்து டெஸ்ட்ராய் பண்ணுது அப்படின்னா அந்த மிசைல் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆப்ரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தான் ஏர்பேஸை நம்ம டார்கெட் பண்ணி பிரம்மோஸ் மிசைலை பயன்படுத்தணும், ஸ்கேல்ப் மிசைலை பயன்படுத்தணும், ரேம்பேஜ் மிசைலை வந்து நம்ம பயன்படுத்தணும். ஸோ இந்த ஸ்டாண்ட் ஆஃப் மிசைல்ஸ்லாம் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றதுக்கு இந்த புகைப்படம் ஒரு எடுத்துக்காட்டு. சூசைட் ட்ரோன்னாலேயோ இல்லை மற்ற சாதாரணமான மிசைல்ஸ் இல்லை ராக்கெட்ஸாலேயோ ஒரு ஹேங்கரை டெஸ்ட்ராய் பண்ணிட முடியாது. ஸோ அந்த ஹேங்கர் வந்து டோட்டலாக டேமேஜ் ஆயிருக்கு. ஸோ சேட்டிலைட் இமேஜில் பார்க்குறதுனால இது இப்படி தெரியுது. நேராக அந்த ஹேங்கரை பார்த்தா இது பெரிய அளவுக்கு டிஸ்ட்ராய் ஆகிருக்கிறது, எந்த அளவுக்கு ஒரு பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். ஏன்னா முரிட்கேவினுடைய லஷ்கர் தீபா அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ் அடித்ததே நம்ம க்ளோஸ்அப்பில் மக்கள் எடுத்த ஃபோட்டோ பார்க்குறப்போ அது பெரிய சேதம் மாதிரி வந்து தெரியுது. அப்படி இருக்கிறப்போ ஒரு ஹேங்கர் டெஸ்ட்ராய் ஆச்சு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு இம்பேக்ட் வந்து ஏற்படுத்தியிருக்கும். ஸோ அந்த இடத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃபைட்டர் ஜெட்ஸுக்கு என்ன ஆயிருக்கும்? ஸோ பாகிஸ்தானுக்கு சொல்ல முடியாத அளவுக்கு மிகப்பெரிய இழப்பை இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அடுத்த செய்திக்கு நான் வர்றேன். ஸ்ரீலங்காவில் பெரிய அளவுக்கு சைக்ளோனால நாடு பாதிக்கப்பட்டிருக்கவங்க எல்லாத்துக்கும் தெரியும். இந்தியா பெரிய அளவுக்கு ரிலீஃப் ஆப்ரேஷனில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ பாகிஸ்தான் வந்து அவங்களுடைய அந்த ஜியோ பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸையும் காட்டணும், இந்தியாவுக்கு போட்டி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்காவில் அவங்களும் ஃப்ளட் ரிலீஃப் ஆப்ரேஷன் பண்ணுவதற்கு முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ரிலீஃப் எய்டு வந்து கொஞ்சம் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் பார்த்தா எக்ஸ்பீரியான பொருட்களை கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஹை கமிஷன் போஸ்ட் பண்ண அந்த இமேஜை பார்த்துட்டு சோஷியல் மீடியாவில் அவங்களே வாண்டடாக வந்து மாட்டிக்கிட்டாங்க. போஸ்ட் பண்ண அந்த இமேஜை எல்லாரும் க்ளோஸ் அப் பண்ணி பார்த்தா, ஜூம் பண்ணி பார்த்தா அதில் எக்ஸ்பைரி டேட் வந்து முடிஞ்சு போயிருக்கு. அக்டோபர் 2024 எக்ஸ்பைரியான பொருட்களை ஸ்ரீலங்காவுக்கு வந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ எல்லாரும் போட்டு பாகிஸ்தானை வறுத்தெடுத்துருக்குறாங்க. இந்தியன்ஸ் பர்டிகுலர்லி வறுத்தெடுத்துருக்குறாங்க. பாகிஸ்தான் ஹை கமிஷன் அந்த போஸ்ட்டையே டெலீட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தா பாகிஸ்தான் இந்தியா மீது ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஸ்ரீலங்காவுக்கு நாங்கள் உதவி பண்ணலாம்னு நினச்சோம், ஆனால் இந்தியா வந்து அவங்களுடைய வான்பரப்பை எங்களுக்கு க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதான் ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் பாகிஸ்தானும் அவங்களுடைய ஏர் ஸ்பேஸை இந்தியன் கமர்ஷியல் பிளேன்ஸுக்கு க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்தியாவும் பாகிஸ்தானுக்கு வந்து நம்ம க்ளோஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ பாகிஸ்தான் இந்தியா மீது இந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனால் இந்தியா என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, பாகிஸ்தான் ரெக்வஸ்ட் கொடுத்த 4 மணி நேரத்திலேயே பாகிஸ்தானுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்க. பாகிஸ்தான் அதுக்குள்ளே இந்தியா வந்து எங்களுக்கு அனுமதிக்கலை அப்படின்னு ஒரு ஃபேக் நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்மளுடைய கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கிறாங்க, இல்லை பாகிஸ்தான் வந்து ரெக்வஸ்ட் வச்ச உடனே நாங்கள் இந்த ஹியூமானிட்டேரியன் பேசிஸில் இதுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பாகிஸ்தானினுடைய அந்த ஃபாரின் பாலிசி எல்லாமே இந்தியா சென்ட்ரிக் தான். இந்தியாவை கவுண்டர் பண்ணணும், இந்தியாவை சுற்றியே ரிவால்வ் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதனால தான் அவனுக்கு சைனாக்காரங்கிட்ட இருந்து காசு வருது. அமெரிக்கா வந்து அவனை ஒரு பொசிஷன்ல இருந்து வச்சிருக்கிறான். உண்மையிலே ஸ்ரீலங்கா ஹெல்ப் பண்ணும் அப்படின்றது நோக்கம் இல்லை. இந்தியா தனி ஒரு ஆளாக அங்கே படம் காமிச்சிடக்கூடாது, அதுதான் பாகிஸ்தானுடைய முக்கியமான நோக்கம். சரி நண்பர்களே, இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்கின்றன. டிசம்பர் 4ஆம் தேதி புட்டின் அவர்கள் இந்தியாவுக்கு வர போகிறாரு. ஒரு மெகா டிஃபென்ஸ் டீல் கையெழுத்தாக போகுது அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு முக்கியமான நியூஸ் என்ன வந்திருக்கு அப்படின்னா, இந்தியா ரஷ்யாவோட ஒரு லாஜிஸ்டிக் எக்ஸ்சேஞ்ச் அக்ரிமெண்ட் வந்து போடலாம் அப்படின்ற அந்த தகவல் வந்து வந்திருக்கு. இந்த லாஜிஸ்டிக் எக்ஸ்சேஞ்ச் அக்ரிமெண்ட் அப்படின்றது ரஷ்யாவினுடைய போர்க்கப்பல்கள் இந்தியன் போர்ட்டை அக்சஸ் பண்ணலாம், இங்கே வந்து அவங்களுடைய பயன்பாட்டிற்காக இந்திய துறைமுகத்தை அவங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு பெட்ரோலுக்கு வந்துட்டு அவங்க வர்றாங்க, இல்லை முக்கியமான ஒரு டெப்ளாய்மெண்ட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா நம்மளோட பேசஸை வந்து அவங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ ஏற்கனவே அமெரிக்காவோட இந்த அக்ரிமெண்ட் வந்து நம்ம போட்டிருக்கிறோம், ஆனால் ரஷ்யாவோட வந்துட்டு நம்ம போடலை. இப்போ நம்ம நேவி சீஃப் என்ன கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா, அமெரிக்காவோட இந்த லாஜிஸ்டிக் அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறதுனால ரஷ்யாவோட எந்த பிரச்சனையும் இல்லை, ரஷ்யா அதனால போட முடியாது அப்படின்லாம் ஒன்றும் இல்லை, எந்த கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் வந்துட்டு ஏற்படாது, ரஷ்யாவோட அக்ரிமெண்ட் வந்து கூடிய விரைவில் வரும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது ஒரு பெரிய விஷயம்தான். இந்தியா இன்ன வரைக்கும் ரஷ்யாவோட ஒரு லாஜிஸ்டிக் எக்ஸ்சேஞ்ச் அக்ரிமெண்ட் வந்துட்டு போடலை. ஸோ அந்த பாசிட்டிவ் ஸ்டெப் வந்து புட்டின் இந்தியா விசிட் அப்போ நடக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். இந்தியன் நேவி பற்றின அந்த சிறப்பான விஷயம் நம்மளுடைய INS அரிந்தாமனை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதுக்காக வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய் ஹிந்த்.